வணக்கம் மக்களே, வங்கி வாடிக்கையாளர்கள் அனைவருக்குமே ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆனது இந்த ரெண்டு நம்பர் மட்டும்தான் உண்மை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிரடியான அறிவிப்பு தான் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன நம்பர் அப்படிங்கிற முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இதுதான் முதன்முறையாக நம்ம வீடியோவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சம்பவங்கள் தினசரி இந்தியா முழுக்க நடைபெற்று வருகிறது. இத்தகைய மோசடிகளால் மக்கள் பெருமளவில் பணத்தை இழந்து வருகிறார்கள். இதை கருத்தில் கொண்டு இந்திய ரிசர்வ் வங்கி தற்போது புதிய விதிமுறையை நடைமுறைக்கு கொண்டு வந்துள்ளது. இதன்படி RBI தற்போது இரண்டு துவக்க எண்கள் கொண்ட சீரிஸ் அழைப்புகளை அங்கீகரித்துள்ளது. இனிமேல் இந்திய வங்கிகள் அவர்களுடைய வாடிக்கையாளர்களை எந்த ஒரு காரணத்திற்காக தொடர்பு கொள்ள விரும்பினாலும் அந்த வங்கி மேற்கொள்ளும் வாய்ஸ் கால் அழைப்பு எண் 1600 என்ற துவக்க எண்ணுடன் துவங்க வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளது. அதாவது பரிவர்த்தனை தொடர்பான அனைத்து அழைப்புகளுக்கும் வங்கிகள் இனிமேல் 1600 என்ற எண்ணிலிருந்து தொடங்கும் தொலைபேசி எண்களை மட்டுமே பயன்படுத்த முடியும். வங்கி வாடிக்கையாளரின் ஒரு பரிவர்த்தனை அல்லது நிதி விஷயம் தொடர்பான எந்த ஒரு முறையான அழைப்பும் இனிமேல் 1600 என்ற எண்ணிலிருந்து மட்டுமே உங்கள் போனை தொடர்பு கொள்ளப் போகிறது மக்களே. அதேபோல் தனிநபர் கடன்கள், கிரெடிட் கார்டுகள் அல்லது காப்பீட்டு போன்ற சேவைகளை வழங்கும் விளம்பர அழைப்புகள் மற்றும் SMS அறிவிப்புகளை மேற்கொள்ள மற்றொரு துவக்க எண் வழங்கப்பட்டுள்ளது. மேற்கூறிய சேவைக்கு இனிமேல் 140 என்ற குறிப்பிட்ட துவக்க எண்ணிலிருந்து மட்டுமே அழைப்புகள் மேற்கொள்ள வேண்டுமென்று RBI அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. இதை தவிர வேறு ஏதேனும் துவக்க எண்ணுடன் உங்களுக்கு அழைப்பு வந்தால் அது மோசடி என்பதை உடனே நீங்கள் அறிந்து கொள்ளலாம். இனி 1600 அல்லது 140 என்ற துவக்க எண்களை தொடர்ந்து பின்வரும் எந்த ஒரு எண்ணாக இருந்தாலும் அது அதிகாரப்பூர்வ அழைப்பு என்பதை பொதுமக்கள் எளிமையாக அடையாளம் காணலாம். இது தவிர பிற எண்களில் இருந்து அழைப்புகளை மேற்கொள்ளும் நபர் அவரை வங்கி அதிகாரி அல்லது RBI அதிகாரி என்று கூறினாலும் கூட பொதுமக்கள் அந்த பொய்களை நம்ப வேண்டாம் என்று RBI அறிவுறுத்தியுள்ளது. பொதுமக்கள் இனி போலியான அழைப்புகளை எளிமையாக அடையாளம் காண இப்படி ஒரு அதிரடி நடவடிக்கையை ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா எடுத்துள்ளது. இந்த தகவல் பற்றி அறிந்திடாத அனைத்து பொதுமக்களுக்கும் இந்த தகவலை சென்று சேர்க்கும்படி பகிர RBI வலியுறுத்தியுள்ளது. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் தெரிந்தவர்கள் அனைவருக்கும் இந்த புதிய துவக்க எண்களை பற்றிய விவரங்களை பகிருங்கள். அவர்களை மோசடியில் இருந்து காப்பாற்ற உதவுங்கள். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த அப்டேட் வந்து எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய மோசடிகள் வந்து டிஜிட்டல் முறையில் நடந்துகிட்ருக்கு. ஸோ அதை தடுக்கும் வகையில் தான் RBI வந்து இந்த ஒரு சூப்பரான அப்டேட்டை வந்து வெளியிட்டிருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த தகவலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மேலும் இது போன்ற அரசாங்கம் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அந்த லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.